செயலின் சக்தி. எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுதலை அறிமுகம். நமது மனதில் தோன்றும் எண்ணங்களும் அதனால் உடலில் ஏற்படும் உணர்வுகளும் நம்மை சில சமயங்களில் முடக்கிப் போடுகின்றன. ஒரு செயலை செய்யவிடாமல் தடுக்கின்றன. இந்த மனத்தடைகளை உடைத்து நாம் செய்ய வேண்டிய செயல்களில் கவனம் செலுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி? இதோ ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த அணுகுமுறை. எண்ணமும் உணர்வும் இருவேறு முகங்கள். முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் தோன்றுவதை நாம் எண்ணம், தாட் என்கிறோம். அந்த எண்ணத்தால் ஏற்படும் உடல் ரீதியான அனுபவத்தை உணர்வு, ஃபீலிங் என்கிறோம். உதாரணமாக, மனதில் ஒரு கவலை தோன்றினால் அது எண்ணம். அதனால் வயிற்றில் ஒருவித சங்கடமோ நெஞ்சில் பாரமோ ஏற்பட்டால் அது உணர்வு. இவை இரண்டும் அடிப்படையில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஒரே விஷயத்தின் இருவேறு வெளிப்பாடுகள். இப்போது மனதில் ஒரு எண்ணம் வருகிறது. அதை தாட் என்று சொல்லிவிட்டோம். அந்த எண்ணத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை என்பதை நீங்கள் எளிதாக புரிந்து கொண்டீர்கள். அதே போல உடல் ரீதியாக ஒரு எண்ணம் வரும்போது, அதாவது ஒரு உணர்வு வரும்போது அதை எப்படி எதிர்கொள்வது? வெறும் எண்ணத்திற்கு நாம் முக்கியத்துவம் தராத போது அது தானாகவே மறைந்து விடுகிறது, ஃபேட் அவுட். அதுபோலவே உடல் ரீதியான வலி அல்லது உபாதை போன்ற உணர்வுகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல், அது பாட்டுக்கு இருக்கிறது, நான் என் வேலையை பார்க்கிறேன் என்று இருந்துவிட்டால் அந்த உணர்வும் நாளடைவில் தானாகவே குறைந்துவிடும் அல்லது மறைந்துவிடும். உடலின் சுய ஹைலக்கும் ஆற்றல். நமது உடல் தன்னை தானே சரி செய்து கொள்ளும் அபாரமான ஆற்றல் கொண்டது. இதை நாம் முதலில் நம்ப வேண்டும். தேவையற்ற கலக்கமும் குழப்பமும் தான் பிரச்சனையை மேலும் அதிகரிக்கின்றன. ஒரு வலி இருக்கும்போது, ஐயோ வலிக்கிறதே என்ன ஆகுமோ என்று நாம் கவலைப்படும் போது அந்த வலியின் தாக்கம் அதிகமாகிறது. அதை அதன் போக்கில் விட்டுவிட்டால் உடல் தானாகவே அதை கையாண்டு சரி செய்யத் தொடங்கிவிடும். கவனமாற்றம். எண்ணத்திலிருந்து செயலுக்கு. இங்குதான் முக்கியமான பகுதி வருகிறது. நம்முடைய கவனம் ஈட்டிடின் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்கள் மீதும் அதனால் ஏற்படும் உணர்வுகள் மீதும் இருந்தது. இப்போது அந்த கவனத்தை அங்கிருந்து எடுத்து நாம் செய்ய வேண்டிய செயல் மீது திருப்ப வேண்டும். என்னுடைய சொந்த அனுபவத்தையே உதாரணமாக கூறுகிறேன். சுமார் 18-20 வருடங்களாக எனக்கு கார் ஓட்டுவதில் ஒருவித பயம், ஒரு மனத்தடை இருந்தது. அந்த எண்ணங்களும் அதனால் ஏற்படும் உடல் நடுக்கமும் என்னை செயல்பட விடாமல் தடுத்தன. அப்போது நான் இந்த உண்மையை உணர்ந்தேன். என் மனதில் வரும் பயம், கவலை போன்ற எண்ணங்களின் மீது இருந்த கவனத்தை எடுத்து காரை ஓட்டுவதற்கு தேவையான செயல்கள் மீது வைத்தேன். கார் ஓட்டுதலில் எது கீர், எது பிரேக், எது கிளட்ச், எது ஆக்சிலரேட்டர்? கண்ணாடிகளை, மிரர், எப்படி பார்ப்பது? ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு எப்படி செல்வது? நெடுஞ்சாலையில், பைபாஸ், எப்படி ஓட்டுவது? இவைதான் நான் செய்ய வேண்டிய செயல்கள். என் கவனத்தை உள்ளிருக்கும் குழப்பத்திலிருந்து விடுவித்து இந்தச் செயல்களைச் செய்வதில் முழுமையாகச் செலுத்தினேன். எதிர்த்துப் போராடாதீர்கள், திசை திருப்புங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்த்து மல்லுக்கட்டினால் அதன் சக்தி அதிகரிக்கும். நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அது வலுப்பெறும். மாறாக அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்கள் கவனத்தை வேறு திசையில், அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய செயல் பக்கம் திருப்பிவிட்டால் அந்த பழைய விஷயம் தானாகவே வலுவிழந்து மறைந்துவிடும். Fade out. நான் கார் ஓட்டும் செயல்களில் கிளட்ச், பிரேக், ஸ்டியரிங் கட்டுப்பாடு கவனம் செலுத்த ஆரம்பித்த போது அந்த பழைய பய உணர்வுகளும் எதிர்மறை எண்ணங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பித்தன. அதே சமயம் நான் செய்ய வேண்டிய செயல், அதாவது கார் ஓட்டும் திறன் மேம்படத் தொடங்கியது. விடாமுயற்சியும் வெற்றியும். இது ஒரே நாளில் நடந்துவிடவில்லை. சுமார் 6 மாதங்கள் தேவைப்பட்டது. படிப்படியாக அந்த எதிர்மறை உணர்வுகள், எண்ணங்கள் முழுவதுமாக மறைந்து நில் என்ற நிலைக்கு வந்தது. அவை எப்போது போகும் என்று நான் பின்னால் துரத்தவில்லை. அதை அதன் போக்கில் விட்டுவிட்டு நான் செய்ய வேண்டிய செயலில் மட்டுமே கவனம் செலுத்தினேன். அதன் விளைவு, நான் தனியாக காரை எடுத்துக்கொண்டு சமதளத்தில் ஓட்டுவதே கடினம் என்று நினைத்த நான் ஏற்காடு போன்ற கடினமான மலைப்பாதையில், சேர்வராயன் மலையில், ஷெவராய் ஹில்ஸ், காரை ஓட்டி நிறுத்தினேன். இது எனக்கே ஒரு பெரிய சாதனையாக தெரிந்தது. You are achieve என்று எனக்கே நான் சொல்லிக் கொண்டேன். என்னை முடக்கி போட்டிருந்த எதிர்மறை உணர்வுகளின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு பயனுள்ள செயலை என்னால் செய்ய முடிந்தது. இது எல்லோருக்கும் சாத்தியம். இந்த அனுபவம் எனக்கு மட்டும் உரியதல்ல. இது ஒரு பொதுவான விதி. உங்களுக்கு இது காராக இருக்கலாம், இன்னொருவருக்கு பிரீட்சை பயமாக இருக்கலாம், வேறு ஒருவருக்கு மேடையில் பேசும் பயமாக இருக்கலாம், அல்லது அவரவர் செய்ய முடியாமல் தவிக்கும் எந்த ஒரு செயலாகவும் இருக்கலாம். உங்களை முடக்குவது எது? அதை பற்றிய உங்கள் எதிர்மறை எண்ணங்களும் அதனால் ஏற்படும் உணர்வுகளும் தான். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை, அதற்கு பி அட்டிக்ரிக்குன்னதை ஒளி ரெஸ்பாண்ட் நிறுத்துங்கள். உங்கள் முழு கவனத்தையும் நீங்கள் செய்ய வேண்டிய செயல் பக்கம் திருப்புங்கள். அந்த செயலை எப்படி செய்வது, அதற்கு என்ன தேவை என்பதில் கவனம் செலுத்துங்கள். அப்படி செய்யும் போது பழைய தடைகள் தானாக விலகும். உடனடியாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக மன அழுத்தம் இல்லாமல் ஓரளவு நிம்மதியாக உங்களால் செயல்பட முடியும். அதுவே பெரிய முன்னேற்றம்தான். உதாரணத்தின் வலிமை. இதை நான் யூடியூபில் பகிர்ந்திருந்தேன்.
அதை பார்த்துவிட்டு மும்பையிலிருந்து ஒரு வருமான வரி அதிகாரியின் மனைவி, 58 வயது, என்னை தொடர்பு கொண்டார். அவர் தனது 48வது வயதில் ஏற்பட்ட ஒரு சிறிய கார் விபத்துக்குப் பிறகு பயத்தின் காரணமாக 10 வருடங்களாக கார் ஓட்டுவதையே நிறுத்திவிட்டிருந்தார். அவர் ஓட்டியது ஃபோர்டு எண்டோவர் போன்ற பெரிய கார். என் வீடியோவை பார்த்த உத்வேகத்தில் 10 வருடங்களுக்குப் பிறகு காரை எடுத்து மும்பையின் கடுமையான டிராபிக்கில் 24 கிலோமீட்டர் தூரம் ஓட்டிவிட்டு வீட்டிற்கு வந்து காரை ரிவர்ஸில் ஏற்றி நிறுத்திவிட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் எனக்கு போன் செய்தார். "தம்பி, சூப்பர் தம்பி, 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்னைக்கு ரிலாக்ஸா கார் ஓட்டிட்டு வந்தேன்" என்றார். இதுபோல் இருசக்கர வாகனம் ஓட்டும் பயம், தேர்வு பயம் என பலவிதமான தடைகளால் தவித்த பல சகோதர சகோதரிகளுக்கு இந்த அணுகுமுறை உதவியிருக்கிறது. முடிவுரை: உங்கள் மனதில் எவ்வளவுதான் எதிர்மறையான எண்ணங்கள் புயலாக அடித்தாலும் உங்கள் கவனம் நீங்கள் செய்ய வேண்டிய செயலின் மீது இருக்கட்டும். அந்தச் செயலைச் சிறப்பாகச் செய்வதற்கான வழிகளில் மனதைச் செலுத்துங்கள். எண்ணங்களை கட்டுப்படுத்த முயலாமல் செயல்களை கட்டுப்படுத்துங்கள். இதுவே தேவையற்ற மனப்போராட்டங்களிலிருந்து விடுபட்டு அமைதியாகவும் திறமையாகவும் செயல்படுவதற்கான திறவுகோல்.